இந்தியாவின் அடுத்த பிரதமர் நரேந்திர மோடியா ராகுல் காந்தியா என ஏபிபி செய்தி நிறுவனம் மற்றும் சி ஓட்டர் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. கருத்து கணிப்பு முடிவுகளின்படி பாஜகவே மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
மற்ற மண்டலங்களில் பாஜக பலம் வாய்ந்ததாக இருந்தாலும் தெற்கு மண்டலத்தில் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் ஐஎன்டிஏ கூட்டணிக்கே வாய்ப்பு அதிகம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐநூற்று நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளிலும் உள்ள பதிமூன்றாயிரத்து நூற்று பதினைந்து நபர்களிடம் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பின் போது பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. அதில் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் நரேந்திர மோடியை தேர்ந்தெடுப்பீர்களா, ராகுல் காந்தியை தேர்வு செய்வீர்களா என கேள்வி எழுப்பப்பட்டது. கருத்து கணிப்பு முடிவுகளின்படி மக்களின் விருப்பமாக நரேந்திர மோடி உள்ளதாக தெரிய வந்துள்ளது. நரேந்திர மோடி பிரதமராக வேண்டும் என்று ஐம்பத்தி எட்டு புள்ளி ஆறு சதவீதம் பேரும், rahul gandhi பிரதமராக வேண்டும் என்று முப்பத்தி இரண்டு சதவீதம் பேரும் விருப்பம் தெரிவித்துள்ளனர். இவர்கள் இருவரும் இல்லை என்று நான்கு புள்ளி நாலு சதவீதம் பேரும், சொல்ல முடியாது என்று ஐந்து சதவீதம் பேரும் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, பஞ்சாப் மற்றும் புதுச்சேரியில் நரேந்திர மோடியை காட்டிலும் ராகுல் காந்தியே பிரதமராக வேண்டும் என்று மக்கள் அதிகம் விரும்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பிரதமர் மோடியின் செயல்பாடு மிகவும் திருப்திகரமாக இருப்பதாக நாற்பத்தி ஏழு புள்ளி இரண்டு சதவீதம் பேரும், ஓரளவு திருப்தி என்று முப்பது புள்ளி இரண்டு சதவீதம் பேரும், திருப்தி இல்லை என்று இருபத்தி ஓரு புள்ளி மூன்று சதவீதம் பேரும் தெரிவித்துள்ளனர். அதேபோன்று சாதிய கணக்கெடுப்பு பெரிய தாக்கத்தை தேர்தலில் ஏற்படுத்தாது என்றும், எதிர்க்கட்சிகளுக்கு பெரிய அளவு இந்த வாக்குறுதி உதவாது என்றும் கருத்து கணிப்பு முடிவுகளில் தெரிய வந்துள்ளது. நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பின்மை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் முக்கிய பிரச்சனையாக பேசப்படும் என்று கருத்து கணிப்பு மூலம் தெரிய வந்துள்ளது. அதேபோல் கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சியை பிடித்துள்ள நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் மதசார்பற்ற ஜனதா தளத்துடன் பாஜக கூட்டணி வைத்து தேர்தலை சந்திப்பார்கள் என்றும், அது காங்கிரசுக்கு பெரும் தலைவலியாக அமையும் என்றும் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.